வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே 14ங்க. இன்றைக்கி வந்து பொங்கல்னால வந்து எங்கள் வீட்டில் வந்து பொங்கல்னாலும் எங்கள் வீட்டில் கேசரி தாங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா வீட்லேருந்து பொங்கல் வரும், அதனால் பொங்கல் சாப்பிட்டு திகட்டிடும் அப்படின்னு கொஞ்சம் சாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் கேசரி பண்ணுவாங்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 இட்லி, நிறையா காய் போட்டு சாம்பாருங்க, தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி, கொஞ்சம் கேசரி வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊர் பொங்கலுக்கு வந்து நான் போனதுனால வந்து அங்கே வந்து செம்ம ஜாலியாக இருக்குங்க. ஸோ அங்கே போன இடத்துல வந்து லைட்டாக பசிக்கமாக இருந்தனால வந்து அங்கே வந்து கம்மங்கூழ் வித்துச்சுங்க. ஸோ கம்மங்கூழும் தொட்டுக்கு வந்து தக்காளி தொக்கு ஒன்று கொடுத்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சமாக சாப்பாடு போட்டு நிறைய காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் வந்து தொட்டுக்கு வந்து தக்காளி தொக்குங்க. எப்பவுமே வந்து நம்ம வந்து ஒரு ரெகுலராக டயட் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா வெளி இடத்துக்குலாம் போனோம் அப்படின்னா வந்து எனக்கு அதுதான் வேணும் இதுதான் வேணும்னு நமக்கு வந்து கேட்க முடியாது. ஸோ இருக்கிற இடத்துல வந்து நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. ஏன்னா லைஃப் லாங்காக நம்மளால் அப்படி தான் பண்ண முடியும். ஸோ போன இடத்துல வந்து எனக்கு தகுந்தாப்புல வந்து நான் சாப்பாடு வந்து எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.